புயல் எதிரொலியால் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் பகுதியில் கடல் சீற்றத்துடன் காட்சியளிக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், விவரம் என்ன? மீனவர்களுக்கு எது போன்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு? அங்கே கள நிலவரம் எப்படி இருக்கு?
தேவபிரியன், டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே நேற்று இரவு முதல் கனமழையானது பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலையிலிருந்தே ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தங்கச்சி மடம், உச்சிப்புளி மற்றும் ராமநாதபுரத்தில் சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்து பகுதிகளிலுமே மிதமான மற்றும் கனமழை பெய்து வருகிறது. முக்கியமாக பார்ப்போம் என்றால் தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் பகுதிகளில் சுமார் 65 கிலோமீட்டரில் இருந்து 70 கிலோமீட்டர் வரைக்கும் சூறைக்காற்றானது வீசி வருகிறது. இந்நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி மற்றும் கடல் நீர் வீடுகளுக்குள் புகுந்து கரையோரம் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது, கடல் நீராக புகுந்துள்ளது. இந்நிலையில் கடலோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற படகுகளை பத்திரமாக கரைக்கு கொஞ்சம் தூரமாக சென்று நிறுத்தி வைக்கும் பணிகளில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மண்டபம் அருகே கடல் சீற்றமாக இருப்பதன் காரணமாக அப்பகுதியில் அதாவது தூண்டில் வளைவுகள் அமைக்கப்பட்டிருந்த பாறைகளுக்கு நடுவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் அனைத்தும் கரையோரங்களில் நிறுத்தி வைப்பதற்கு மீனவர்கள் முற்பட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பாம்பன் கரையோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் அப்பகுதியில் ஒரு அசாதாரண சூழ்நிலை வருகிறது. அதிகாரிகள் கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை அந்த புயல் காப்பகத்தில் பத்திரமாக அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பாம்பன் கரையோரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படகுகளும் பத்திரமாக நிறுத்துவதற்கு மீனவர்கள் நங்கூரமிட்டு அப்பகுதியிலேயே பத்திரமாக நிறுத்தி வைக்கும் பணிகளையும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாம்பன் பாலத்தில் அதிக சூறைக்காற்று வீசுவதன் காரணமாக வாகனங்கள் மெதுவாகவே செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதையும் பொருட்படுத்தாமல் அங்கே வந்திருந்த சுற்றுலா பயணிகள் பாலத்தின் நடுவே செல்ஃபி எடுத்து அங்கே செல்ஃபி எடுத்தும் வருகின்றனர். ஸ்ரீராம்.
விரிவான தகவலுக்கு நன்றி வீரகுமார். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, சிவகங்கை, அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, அரியலூர் மாவட்டங்களிலும் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது. வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கும் நிலையில் ஆலங்குடியில் தற்காப்பு குறித்து ஆட்டோவில் விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆட்டோவில் ஒலிபெருக்கி கட்டப்பட்டு வீதி வீதியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
பொதுமக்கள் கவனிக்கவும், புயல் கனமழை எச்சரிக்கை. நமது புதுக்கோட்டை மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் தமிழக அரசின் சார்பில் புயல் மற்றும் அதிக கனமழை.
பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்படும் 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் கரையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் கடல் சீற்றம் காரணமாக சேதமடைந்தன. காற்றின் வேகத்தாலும் கடல் அலைகளின் சீற்றத்தாலும் படகுகள் கரையில் சாய்ந்தன. அதேபோன்று கடலோர காவல்படை முகாம் சுவரில் கடல் நீர் சுமார் 6 அடி உயரத்திற்கு எழும்பி மோதிய நிலையில் ஆபத்தை உணராமல் சிறுவர்கள் அதனை காண குவிந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் சூறைக்காற்று வீசுவதால் ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. காற்றின் வேகம் மணிக்கு 70 கிலோமீட்டர் வரை வீசி வருவதால் பாம்பன் பாலம் வழியாக ரயில்களை இயக்க தென்னக ரயில்வே அனுமதி மறுத்துள்ளது. இதனால் மண்டபம் ரயில் நிலையத்திலேயே ரயில்கள் நிறுத்தப்பட்டு பேருந்து மூலமாக பயணிகள் ராமேஸ்வரத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருவாரூர் நகர் பகுதியில் சாலையோர மரங்களின் கிளைகளை வெட்டும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை மையம் கொடுத்துள்ள நிலையில் ஆலங்குடியில் தற்காப்பு குறித்து ஆட்டோவில் விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆட்டோக்களில் ஒலிபெருக்கி கட்டப்பட்டு வீதி வீதியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
Ditwah புயல் எதிரொலியால் வட தமிழக கடலோர பகுதிகள் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இன்று மாலை முதல் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் சில சமயம் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதே நேரம் நாளை முதல் 2 நாட்களுக்கு மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், சில சமயங்களில் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் தரைக்காற்று வீச வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனிடையே பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்படும் 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அப்போது அனைத்து துறைகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதை மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தினார். சென்னையில் 15 சென்டிமீட்டர் வரை மழை பெய்தால் கூட வெள்ளம் தேங்காத அளவுக்கு அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சர் KN Nehru கூறினார். நெல்லையில் பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார்.
நீங்கள் 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்குள்ள கிராஜுவலாக மழை இருந்தால் அதெல்லாம் உடனே வடிஞ்சிருங்க. ஒரே நேரத்தில் 20 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தேங்கி தான் வடியும். அது வேற வழி இல்லை. அதான் ஒரே நேரத்தில் திடீர்னு இயற்கையை போய் நம்ம எப்படி கணிக்க முடியல. ஆமாம், கிராஜுவலாக எல்லா வேலையும் முடிச்சிருக்கோம். மழைநீர் வடிகால் பணியெல்லாம் ஓரளவுக்கு எல்லா பக்கமும் முடிச்சிட்டோம். தூர்வாரிட்டோம். எல்லா பக்கமும் ஆகாய தாமரையெல்லாம் அகற்றிட்டோம். தூர்வாரி வச்சிருக்கிறோம். இது வரைக்கும் 10 20 வருஷம் 30 வருஷம் செய்யாத வாய்க்கால்லாம் விருகம்பாக்கம் கானல், ரெட்டேரி வாய்க்கால், அதே மாதிரி எல்லா வாய்க்காலையும் தூர்வாரிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வேலையெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதனிடையே டிட்வா புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமை மழை காரணமாக கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதை ஈடு செய்ய நாளை பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் தற்போது புயல் காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் சீற்றம் காரணமாக கடலூர் வெள்ளி கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டு போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் டிட்வா புயல் காரணமாக நாளை நடைபெறவிருந்த தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் புயல் காரணமாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லவில்லை. 10 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் மற்றும் ஃபைபர் படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. படகுகளை பாதுகாப்பாக கரைப்பகுதியிலேயே நிறுத்தி வைத்துள்ளனர்.
வானிலை ஆய்வு மைய அறிவிப்பு தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த 3 மணி நேரத்திற்கு தமிழகத்தின் 10 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த 3 மணி நேரத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் 10 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு இரவு 7 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.